Ungal Sinthanaiku தீட்டு என்றால் என்ன? தீட்டு என்றால் நம்மை அசுத்தப்படுத்தக்கூடிய எந்த காரியத்தையும் தீட்டு என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் டிஃபைல்மெண்ட் என்று சொல்வார்கள். தீட்டில் இரண்டு வகை உண்டு. சரீரத்தை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியம், மற்றொன்று ஆன்மீக வாழ்வை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியம். கடவுளோடு நாம் கொண்டிருக்கும் உறவை பிரிக்கக்கூடியது ஆன்மீக தீட்டு. வெளிப்படையான தீட்டு, சரீர பிரகாரமான தீட்டு ஒருபோதும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பிரிக்க முடியாது. தொட்டால் தீட்டு, சாப்பிட்டால் தீட்டு, உடையணிந்தால் தீட்டு, கை கழுவாமல் சாப்பிட்டால் தீட்டு, குளிக்காமல் கடவுளை தேடினால் தீட்டு என்று சொல்லப்படுகின்ற பல வெளிப்படையான காரியங்கள் நாம் தேவனோடு கொண்டுள்ள உறவை ஒரு காலும் பிரிக்க முடியாது. இந்த உலக பிரகாரமான வெளி சம்பந்தமான தீட்டுகளை நம்மால் சுத்தப்படுத்த முடியும். ஆனால் ஆவிக்குரிய அசுத்தங்களை நம்மால் ஒருபோதும் சுத்தப்படுத்த முடியாது. தீட்டு என்கிற காரியத்தை குறித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை இப்பொழுது பார்க்கலாம்.
வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று ஆசன வழியாய் கழிந்து போம் என்பதை நீங்கள் இன்னும் அறியவில்லையா? வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கைகழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார்.
எந்த பொருளும் தன்னிலே தீட்டுப்பட்டுள்ளதல்ல. உள்ளத்திலிருந்து புறப்படும் விபச்சார சிந்தனை, பார்வை, கொலைவெறி, இச்சையோடு பார்க்கும் பார்வை, பொறாமை, பழிவாங்கும் சிந்தனை, எரிச்சல், கசப்பான பார்வைகள், மற்ற உள்ளத்திலிருந்து எழும்புகிற எல்லா தீய எண்ணங்களும் நம்முடைய ஆன்மீக வாழ்வை கறைப்படுத்தக்கூடிய காரியங்கள். இந்த தீட்டை நம்முடைய புண்ணிய காரியங்கள் எதன் மூலமாகவும் பரிசுத்தப்படுத்த முடியாது, அதை நிவர்த்தி செய்ய முடியாது. இந்த ஆன்மீக தீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரே காரியம் எதுவென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தம் மட்டுமே இந்த ஆன்மீக தீட்டை சுத்தப்படுத்த முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து நம்மை நீக்கி சுத்திகரிக்க வல்லது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.